பேராசிரியை விசாலாட்சி சுப்பிரமணியன் அவர்களுக்கு உங்கள் பலத்த கரவொலிகளுக்கு மத்தியில் கம்பமாநதி எனும் விருது பட்டமும் இதனுடன் ரூபாய் 5001 பொற்கிழியும் தேவகோட்டை கம்பன் கழகத்தாரால் வழங்கி பாராட்டு செய்யப்படுகிறது. அனைவருடைய வாழ்த்துக்களோடு மேடை.
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
தலைவர் உயர் திரு கா. சுந்தரலிங்கம் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம். மாநதி விருது பெறுகின்ற இலக்கிய சுடர் அம்மா பேராசிரியை விசாலாட்சி சுப்பிரமணியன் அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கின்றோம்.
இணையில்லா கவிஞன் நான், இணையில்லா கவிஞன் நான். என் இணையாம் கல்யாணி இறந்து விட்ட காரணத்தால் இணையில்லா கவிஞன் நான். இணையில்லா கவிஞன் நான். என் இணையாம் கல்யாணி இறந்து விட்ட காரணத்தால் இணையில்லா கவிஞன் நான். தேன் கொடுப்பேன், இல்லை எனில் உதைப்பீர். 5 நிமிட நேரம் போதும், அதற்குள் 100 சொல்வேன். 5 நிமிட நேரம் போதும், அதற்குள் 100 சொல்வேன். அன்னை காளி தந்த ஆற்றல் கொண்டு நான் வெல்வேன். அன்னை காளி தந்த ஆற்றல் கொண்டு நான் வெல்வேன். எல்லோருக்கும் வணக்கங்கள் ஏற்றுக்கொள்க. கைக்குடை வானமாய், கால்களோ நதிகளாய், கக்கத்தில் கடல்கள் சொக்கி நிற்க, கண்ணொரு சூரியன் இன்னொரு சந்திரன் கைகளில் மீன் பிடித்திருந்தான். செக்கச்சி வந்தவன் தக்கத்திமி என தென்றலில் சபுர் நடை பயிலுகிறாள். திக்குகள் எட்டையும் சக்கர சுழற்சியில் திணறிடச் செய்தவள் அருளுகிறாள். அதல பாதாளத்தில் அண்ட சராசரத்தில் ஆண்டிடும் தேவதேவி, அதல பாதாளத்தில் அண்டசராசரத்தில் ஆண்டிடும் தேவதேவி அசுரர்கள் தேவர்கள் அரக்கர்கள் யாவர்க்கும் அருள் வரம் தந்த ராணி, முதன் முதல் உதித்தவள், முறைகேட்டை மிதித்தவள், முகிழ்த்ததோர் சக்தி ரூபம் முடிவிலாதிருக்கு முன் அடியிலே கிடக்கிறேன், முக்தியை தருகதாயே. தலக்காவல் இருக்கிறாய், தமிழிலம் புறக்கிறாய், தமிழ் கவி சுரக்கின்றாயே, தந்தன தாவெனும் மந்திர கவிதையில் தன்னிலை மறக்கின்றாயே. வளைக்கர ரூபிணி மலை கொடை ரட்சகி, வருகிறேன் வாசல் தேடி, வணங்குகிறேன் வணங்குவேன் வருகனி தருகனி, வார்த்தைகள் கோடி கோடி.
விழா மேடையில் அண்ணன் திரு வாஷிங்டன் வீரப்பன் அவர்களும் கம்பன் வாழ்க, கம்பன் புகழ் வாழ்க, கன்னி தமிழ் வாழ்க, கம்பன் கழகம் தேவகோட்டை. நாள் 10/11/2024 ஞாயிற்றுக்கிழமை. இடம் ஊர்கவயல் சதுக்கம் கந்தசஷ்டி விழா மேடை கலையரங்கம் தேவகோட்டை. நிறுவனர் அமரர் பட்டிமன்ற விஸ்வர் பேராசிரியர் கண சிச்சபேசன் அவர்கள். கம்ப மாநதி விருது ரூபாய் 5001 பொற்கிழி விருதுக்கான சான்றிதழ். செவிக்கு தேனென ராகவன் புகழினை திருத்தும் கவிக்கு நாயகனாம் கம்பனின் புகழை மேடைகள் தோறும் தமது சொல்லாற்றலாலும் நினைவாற்றலாலும் எடுத்து இயம்பி தமிழர்கள் மனம் கவரும் வகையில் கம்பன் புகழ் பரப்பி வருகின்ற தன்னிகரற்ற தமிழறிஞர் பேராசிரியை விசாலாட்சி சுப்பிரமணியன் அவர்களுக்கு உங்கள் பலத்த கரங்களுக்கு மத்தியில் கம்ப மாநதி எனும் விருது பட்டமும் இதனுடன் ரூபாய் 5001 பொற்கிழியும் தேவகோட்டை கம்பன் கழகத்தாரால் வழங்கி பாராட்டு செய்யப்படுகிறது. அனைவருடைய வாழ்த்துக்களோடு மேடை.
தமிழ் தாயார் நோற்றமைந்தன் கவிஞர் நாமக்கல் வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்களுடைய கவிதையோடு உலகை தமிழுக்கும் தமிழை உலகத்திற்கும் ஒரே நூலால் அறிமுகம் செய்வித்தவன் கவி சக்கரவர்த்தி கம்பன். தான் வாழ்ந்த காலத்தில் பெருமைக்குரியவர்களை மனம் திறந்து பாராட்டிய பேராளன் மகாகவி பாரதி. ஆம், மகாத்மா காந்தியை, நம் தேச தந்தையை அவர் மகாத்மா என்று அழைக்கப்படும் முன்னரே வாழ்க நீ எம்மான் என 1919 பாராட்டியவன் பாரதி. யாமறிந்த புலவரிலேயே கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் என யாங்களுமே பிறந்ததில்லை என்ற கால வரிசைகளை மாற்றி மனமாற பாராட்டியவன் பாரதி. விவேகானந்தரை, நிவேதிதாவை, பரமஹம்சரை, தமிழ் தாத்தா உவேசாவை என பன்முகத்தன்மை கொண்டவர்களை அவர்கள் வாழும் காலத்திலேயே உள்ளத்தை அகல விரித்து ஓங்கிய பாராட்டுகளை தெரிவித்த மகாகவி பாரதி. அந்த மகாகவியின் அடிச்சுவற்றை பட்டிமன்ற பிதாமகன் என்று அழைக்கப்பெறும் கண சிச்சபேசனையா அவர்கள் நிறுவப்பெற்ற தேவகோட்டை கம்பன் கழகமும் பின்பற்றுகிறது.
பேரன்பிற்கும் பெரு வணக்கத்திற்கும் உரிய தேவகோட்டை கம்பன் கழக தலைவர், மலேசியாவில் இருந்தாலும் மனதளவில் இங்கு இருக்கின்ற திரு சோமசுந்தரம் chettier அவர்களே, துணைத் தலைவர் திரு சபாரத்தினம் அவர்களே, செயலாளர் அருமை சகோதரர் தமிழ்கடல் வர்ணனை சக்கரவர்த்தி தேவகோட்டை ராமநாதன் அவர்களே, துணை செயலர் போற்றுதலுக்குரிய திரு மீனாட்சி சுந்தரம் அவர்களே, பொருளாளர் பாசத்திற்குரிய அருமை சகோதரர் திரு சோமசுந்தரம் சிற்றமேசன் அவர்களே, ஏனென்றால் எங்களுக்கெல்லாம் இலக்கிய உலகில் வழிகாட்டியாக விளங்கிய அமரர் சிற்சபேசன் அவர்களின் அருமை புதல்வர் அவர்களுக்கு ஒரு கரவொலி. ஒளி தொலைக்காட்சியினுடைய உரிமையாளர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களே, இலக்கிய உலகிலே எங்களை இம்பர் நாட்டின் செல்வமெல்லாம் எய்தி அரசாண்டிருந்தாலும் உம்பர் நாட்டின் கற்பகக்கா ஓங்கும் நிழல் இருந்தாலும் செம்பொன் மேரு அணைய புய திரள் சேர் ராமன் திருக்கதையில் கம்பநாடன் கவிதையில் போல் கற்றோர்க்கு இதயம் கழியாதே என்று இந்த நில உலகத்திலே இருக்கின்ற செல்வத்தை எல்லாம் பெற்று அரசாளக்கூடிய அத்தகைய நிலை வந்தாலும் வானுலகத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிட்டினாலும் அவையெல்லாம் கற்றோர்க்கு கம்பன் கவிதை தருகிற இன்பத்தை தராது என்று பாடுகிறார் என்றால் அதற்கு என்ன காரணம்? கம்பன் காவியத்திலே உள்ள கருத்து செறிவா, கற்பனை வளமா, வருணனை திறமா, வளமிகு சொல் ஆட்சியா, அணிநல அழகா, குறிப்பு பொருளா, ஓசை சிறப்பா, உணர்ச்சி பெருக்கா, பாத்திர படைப்பா என்று கேட்டால் எல்லாம் என்றுதான் சொல்ல வேண்டும். அத்தகைய சிறப்பிற்குரியதுதான் கம்பனுடைய காவியம். அதனால்தான் மகாகவி பாரதி பாடும்போது கம்பன் என்றோர் மானிடன் வாழ்ந்ததும் என்று சொன்னார். கம்பன் கவியெல்லாம் நான் என்று மார்தட்டி பாடினார் என்று பார்க்கிறோம். பாரசீக கவிஞர் உமர் கையாமினுடைய கவிதையை மொழிபெயர்த்த கவிமணி Desika Vinayagam Pillai A Book of Words என்பதை தமிழிலே மொழிபெயர்த்த போது கம்பன் கையில் கம்பன் கவி உண்டு என்று பாடினார். ஒரு நூல் என்றுதான் அங்கே மூலத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் கையில் கம்பன் கவி உண்டு என்று கவிமணி பாடினார் என்று பார்க்கிறோம். கவியரசர் கண்ணதாசன் சொன்னார், 10,000 கவிதை முத்தாக தந்து வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு.
சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோழழகும் போதை நிறைந்ததெனச் சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி. அண்ணனோடு தம்பியர்கள் நாலாகி ஐந்தாகி ஆறேழு ஆனவிதம் கூறி என்னை ஆளுகிறான் மூளைதனில் ஏறி. தென் இலங்கை சோலையிலே சீதை அனுமனிடம் சொன்னதொரு வாசகத்தை பார்த்து நான் துள்ளிவிட்டேன் மேனியெல்லாம் வேர்த்து. கள் இருக்கும் கூந்தலினால் உள் இருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு அது பாடல் அல்ல உண்மை என்று நம்பு. காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு அது தலைமுறைக்கும் எழுதி வைத்த சீட்டு என்று பாடினார். நான் கற்றது விரல் அளவுதான், அதிலும் என்னுடைய கை விரல் அளவுதான். கல்லாதது விண்ணளவு என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே அந்த தகுதி எனக்கு மிகுதியும் இல்லை என்றாலும் கூட இனியாவது தகுதியை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற உற்சாகத்தையும் உந்துதலையும் உத்வேகத்தையும் இது ஏற்படுத்தியுள்ளது என்பதை சொல்லி இந்த விருதினை எனக்கு
புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்றும், யாமறிந்த மொழிகளிலே யாமறிந்த புலவர்களே கம்பனைப் போல் வள்ளுவர் போல் இளங்கோவைப் போல் கோவிந்தனி யாங்கனும் பிறந்ததில்லை உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை என்றும் மகாகவி பாரதியால் புகழ்ந்து போற்றப்பட்ட கம்பனை பரப்புவதையே குறிக்கோளாக கொண்டு 1939ஆம் ஆண்டு கம்பன் அடிப்பொடி திரு சா. கணேசன் அவர்களால் karaikudi கம்பன் கழகம் துவக்கப்பட்டது.
அவையோர் அனைவருக்கும் இனிய வணக்கம். கந்தனுக்கென்று 79 ஆண்டுகள் தனி விழா எடுத்த பெருமையும், நாட்டுக்கோட்டை நகரத்தார் ஊர்களில் மிக அதிகமான புண்ணியங்களை கொண்ட ஊரும், மிக அதிகமான சிவாலயங்களுக்கு திருப்பணி ஆற்றியவர்களும், சைவத்தையும் தமிழையும் இரு கண் என மதித்து போற்றியவர்கள் தேவகோட்டை நகரத்தார் அனைவருக்கும் மற்றும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சேர்மன் எனும் முறையில் இளையாத்தக்குடி 7 பிரிவில் 7 புள்ளி மிக அதிகமான 5 புள்ளிகள் கொண்ட வாழும் ஊர் தேவகோட்டை. இவ்வாறு பல பெருமைகளை உடைய தேவகோட்டை நகரத்தார் இன்று கம்பன் விழாவை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். karaikudi கம்பன் அடிப்பொடி சா கணேசன் ஐயா அவர்களால் துவங்கப்பெற்ற விருட்சமாய் வளர்ந்திருக்கிற karaikudi கம்பன் கழகம் அறநிலை நான் அறங்காவல் உறுப்பினராக என்னையும் வாழ்த்துரைக்கு அழைத்த பெரும் பெரும் பேராக கருதுகிறேன். karaikudi கம்பன் கழகத்தில் இம்மண்ணின் மைந்தர்கள் அலங்கரித்திருக்கிறார்கள். நீதியரசர் AR Lakshmanan ஐயா அவர்கள் கம்பன் கழகத்தின் சிறப்பாக செயலாற்றிய பெருமையை சேர்த்தவர்கள். தற்போது அவர்களது மகன் திரு ARL Sundaresan அண்ணன் அவர்களும் அறங்காவலர் உறுப்பினராக karaikudi கம்பன் கழகத்தின் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தேவகோட்டை கம்பன் கழகமானது நீதியரசரின் பேராசிரியர் விளங்கிய பட்டிமன்ற பீஷ்மர் கன சிற்சபேசன் ஐயா அவர்கள் துவங்க பெற்ற பெருமைக்குரியது. இன்று இந்த விழாவை போற்றுதற்குரிய மா அனருண சோமசுந்தரம் chettier அவர்கள் தலைமையில் சீரிய செயலாற்றுடன் கம்பன் கழகம் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் விழாவை முன்னெடுத்திருப்பது பாராட்டுக்குரியது.
என்ற பெயரை தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகளவில் சிறப்பு பெற செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்கடல் வர்ணனை சக்கரவர்த்தி தேவகோட்டை ராமநாதன் அவர்களே. அதுக்கு காரணம் நகரத்தார்கள் தான். நகரத்தார்கள் மட்டும் இல்லாமல் வேறு யாரும் இந்த அளவுக்கு சிறப்பாக நடத்த முடியாது. ஏன்னா எனக்கு ஊர் வந்து பக்கத்தில் இரவு தான். முன்னாடினா வந்து தீபாவளி முடிஞ்சால் 10 நாள் திருவிழா போல் அங்கேருந்து நடந்து இங்கே வந்துடுவோம். கீழே இருந்து நாங்கள் இந்த மேடையில் வியந்து பார்த்துருக்கோம். அந்த மாதிரி மேடையில் எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு அளித்து சிறப்பு செய்த தேவகோட்டை ராமநாதன் அவர்களுக்கு மறுபடியும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எனது ஊர் இரவுசேரி, அது கம்பர் எழுதிய ராமாயணத்தில் இடம்பெற்றுள்ளது. எப்படின்னா, சடாயுடைய இறக்கை வெட்டப்பட்டு சிதறி கிடந்த இடம்தான் இறகு சிதறி என்று பெயராகி இருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் கண்டேன் தேவி அப்படின்னு சொன்ன இடம்தான் கண்டதேவியாக விளங்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இங்கே அனுமர் இருந்த இடம்தான் அனுமந்தகுடி என்று அழைக்கப்படுகிறது. இப்படி கம்பர் எழுதிய கம்ப ராமாயணத்தில் இடம்பெற்ற பகுதியில் கம்பரை பற்றி விழா கொண்டாடுவது மிகவும் சிறப்பு. கம்பருடைய புகழ் வாழ்க வளர்க என்று கூறி பேச வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தந்தையை வளர்த்த இரண்டு முக்கிய நபர்கள் நகரத்தார்களும் கம்பன் கழகமும் தான். அம்மாவோட விருது பெறும் நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ் மொழி வார விழா என்று சிங்கப்பூரில் ஒரு விழா நடக்கும் பொழுது அதில் அவர்கள் பட்டிமண்டபத்தில் பேசினார்கள். நான் என் தந்தையார் இயக்கிய இவர்கள் சந்தித்தால் என்று வேடமணிந்த நிகழ்ச்சியில் பாரதியாக நடிக்க வேண்டிய பேராசிரியர் ராஜாராம் அவர்கள் வரவில்லை என்ற காரணத்தினால் நான் திடீரென்று வணிகியல் படித்த என்னை தமிழ் படிக்க வைத்த இந்த என்னுடைய தந்தையாரை இப்பொழுது நினைத்து பார்க்கின்றேன். உடல்நிலை சரியில்லாத சமயத்திலும் இந்த தேவகோட்டை கந்தசஷ்டி விழா நிகழ்ச்சியில் அந்த டயாலிசிஸ் பண்ணுகின்ற நிகழ்ச்சியோடு அவங்களால வர முடியல. ஆனா மேடையில் ஏறி உட்கார்ந்த உடனே அவங்க கைதட்டலை கேட்ட உடனே அவங்களுக்கு வந்த ஆர்வம் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அந்த பட்டிமண்டபம் நடந்தது. அந்த பட்டிமண்டபத்தை முடிச்சுட்டு நாங்கள் இறக்கும் பொழுது சிரமப்பட்டோம். ஏன் கேட்டேன், இந்த கை தட்டல் என்னை உயர்த்தியது.
இலக்கியத்தில் எனக்கு சித்தப்பா, அவங்க அத்தை, நாங்கள் இலக்கிய குடும்பமாகவே வாழ்ந்தோம். எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு இந்த கிராஸ் பண்ணும் பொழுது திருப்பத்தூர்ல, எனக்கு திருநெல்வேலி சொந்த ஊராக இருந்தாலும் திருப்பத்தூர்லேயே இருந்துட்டேன். ஏன்னா என்னுடைய அப்பாவுடைய உடல் அங்கே இருக்கிறதுனால நான் திருப்பத்தூர்ல தான் இருப்பேன்னு திருநெல்வேலி வரமாட்டேன்ட்டேன். அந்த திருப்பத்தூர்ல எங்க இல்லத்துக்கு எல்லாரும் வருவாங்க. ராமநாதன் தான் அடிக்கடி வருவாங்க.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.